எல்லாத்துலேயுமே வேலை செய்யும். இப்போ பாருங்கள், இங்கேருந்து இவ்வளோ தூரம் போன ப்ரைஸு கீழே வந்து க்ளோஸ் வச்சுதா, அவ்வளோதான் எக்ஸிட்டு, வேலை முடிஞ்சு போச்சு. நீங்கள் இங்கே ட்ரெண்ட் லைன் இருக்குது, இந்த இடத்துல வந்து ட்ரெண்ட் லைன் இருக்குது. இந்த ட்ரெண்ட் லைனுக்கு பக்கத்தில் வந்தோன்னா ஏற்கனவே இந்த மாதிரிலாம் மேலே போயிருக்கான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போவான்னு எதிர்பார்த்து நீங்கள் ட்ரேட் எடுத்தீங்க, போகலை. அப்போ இந்த ட்ரேடு எப்போ தான் எடுக்கிறது அப்படின்னு பாருங்கள். எப்போ எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் இந்த மாதிரி மேலே கீழே மேலே கீழே போயிட்டு இருக்குதா, அடுத்த தடவை திரும்ப மேலே போயிட்டு இந்த லெவலுக்கு வருவான். கண்டிப்பாக ட்ரேடு எடுத்து தான் ஆகணும். கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தேன்னா இந்த மாதிரி மேலே வந்தது, நான் இப்போ வந்து இந்த இடத்துக்கு வரும்போது வந்து நான் க்ளோஸ் பண்ணி இந்த லாஸை கூட நான் வந்து தவிர்த்திருக்கலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒருவேளை அப்படியே கீழே போயிட்டானா ரிவர்சல் வராமல். ஸோ எப்போவுமே ரூல்ஸை கண்டிப்பாக வந்து நீங்கள் மதித்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. கன்ஃபார்மாக இவன் வந்து மேலே போகிறது தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்படி வந்து வந்துட்டு இருக்கான், எதுக்கு மேலே போனால் மேலே போவான். இப்போ நமக்கு அது மட்டும்தான் நமக்கு தேவை. நீங்கள் பை பண்ணிட்டீங்க அப்படின்னா எதுக்கு மேலே, அதாவது இப்படி போயிட்டு இப்படி வர்றான், நெக்ஸ்ட் டைம் இப்போ வரும்போது நீங்கள் பை பண்ண போகிறீங்க. பை பண்ணி எதுக்கு மேலே போனால் போவோம், இதுக்கு மேலே போய் க்ளோஸ் வச்சானா மேலே போயிடுவான். எங்கே போவான்? இது வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. அதையும் தாண்டானா இது வரைக்கும் போவான். அப்போ நான் TARGET என்ன பண்ணேன், இங்கே ஃபிஃப்டி பர்சன்ட் புக் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கா, ஃபிஃப்டி பர்சன்ட் புக் பண்ணிக்கோங்க, ஆக மொத்தம் லாபம். இங்கே பாசிட்டிவில் ஸ்டாப் லாஸ் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ப்ரைஸ் வந்து மேலே போயிடுச்சா அதுக்கப்புறமா வந்து நீங்கள் உங்களுடைய ஸ்டாப் லாஸை பாசிட்டிவில் போட்டு வச்சுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் பா ஸ்டாப் லாஸ் கிடையாது. ப்ரைஸ் நல்லா அந்த இடத்த விட்டு மேலே போயிடுச்சு, நீங்கள் ஏதோ வெளியில் போகணுன்னு தண்ணி குடிக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை சாப்பிட போகிறீங்க, ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, அந்த டைமில் பாசிட்டிவில் வச்சுட்டு போயிட வேண்டியது. இல்லைனா ஸ்டாப் லாஸ் கிடையவே, நீங்கள் உட்காந்து தான் இருப்பீங்க அப்படின்னா ஸ்டாப் லாஸ் கிடையவே கிடையாது. எப்போ இதுக்கு கீழே வந்து க்ளோஸ் வைக்கிறானோ அப்போ தான் ஸ்டாப் லாஸ், அவ எக்ஸிட். சரிங்களா?